ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் மூணே பொருள் வச்சு panankizhanguladoo எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பனங்கிழங்கு தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. கிழங்கு இந்த மாதிரி வகுந்து எடுத்துட்டு கிழங்கோட உள் பக்கமாக நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி இழுக்கும்போது நாரெல்லாம் நமக்கு சுத்தமாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஆறு கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா கிழங்கையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பூ மாதிரி நல்லா துருவி வந்துடும். இதோட ஒரு கப் அளவு தேங்காய் பூ, அரை கப் அளவு ஜீனி சேர்த்துக்குங்க. நாட்டு சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் பல்ஸ் மோடு போட்டு எடுத்துருங்க. இது ஒரு பெரிய பவுலில் மாற்றிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து இறுக்கமாக வந்து மாவை லட்டு பிடிச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பனங்கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் லட்டு பிடிச்சி வச்சுட்டு மேலே கார்னிஷிங்காக கொஞ்சம் தேங்காய் பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக Virumbi Unnalam சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.